இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 281. எர்மாஸ்தேயுஸ், என்டோர் அருள், ஷிந்திகை ஆகியோர் தேவாலயத்தில் அறியப்பட்டிருக்கிறார்கள். சேசு தம் அப்போஸ்தலர்களுடனும் சீடர்களுடனும் பெத்தானியாவை நோக்கி செல்கிறார். அவர் சீடர்களுடன் பேசி அவர்களுள் யூதேயாவைச் சேர்ந்தவர்கள் யூதேயா வழியாகவும் கலிலேயாவைச் சேர்ந்தவர்கள் டிரான்ஸ் யோர்தான் வழியாகவும் மெசையாவை அறிவித்து கொண்டு செல்லும்படி கட்டளை கொடுக்கிறார். அது சில மறுப்புகளை எழுப்புகிறது. டிரான்ஸ் யோர்தான் பகுதி இஸ்ரேல் மத்தியில் நன்மதிப்பு பெறவில்லை என்ற கருத்தை நான் கொள்ளும்படி செய்கிறது. அவர்கள் அதை அஞ்ஞான பகுதி போல் எண்ணி பேசுகிறார்கள். அது அப்பகுதியில் உள்ள சீடர்களுக்கு வருத்தம் அளிக்கிறது. அவர்களுள் அதிக செல்வாக்குடையவர் தெளிந்த நீர் பகுதியிலுள்ள ஜெப ஆலய தலைவர். இன்னொரு இளைஞனும் இருக்கிறான். அவன் பெயர் எனக்கு தெரியவில்லை. இருவரும் தங்கள் ஊர்களையும் உடன் ஊரார்களையும் ஏந்தி பேசுகிறார்கள். திமோனேயுஸ் சொல்கிறான், ஆயேராவுக்கு வாரும் ஆண்டவரே, அவர்கள் உம்மை எப்படி மதிக்கிறார்கள் என்பதை நீர் காணலாம். அங்கிருக்கிற விசுவாசத்தை போல் யூதேயாவில் கூட இராது. நான் உம்முடன் இருந்து கொள்கிறேன். ஒரு யூதேய சீடனையும் கலிலேய சீடனையும் என் ஊருக்கு அனுப்பும். என்னுடைய வார்த்தையை மட்டுமே கேட்ட அவர்கள் எப்படி விசுவசித்தார்கள் என்று காணலாம். அந்த இளைஞன் கூறுகிறான், ஆண்டவரே, உம்மை பாராமலே நான் விசுவசித்தேன். என் தாய் என்னை மன்னித்த பின் நான் உம்மை தேடி வந்தேன். அங்கே நான் போவதை பற்றி மகிழ்ச்சி அடைகிறேன். அங்கு முன்பு நான் இருந்தது போல மோசமான மனிதர்கள் என்னை பரிகசித்தாலும் கூட என் முந்தைய நடத்தையை பற்றி அங்குள்ள நல்ல மக்களும் என்னை கடிந்து கொள்ளக்கூடும். அது பரவாயில்லை, நான் முன்மாதிரியால் உம்மை போதிப்பேன். நீ சரியாக சொன்னாய், நீ சொன்னபடியே செய். அதன் பின் அங்கு நான் வருவேன். திமோனேயோஸ், நீ சொன்னதும் சரிதான். ஆதலால் கலிலேய பெத்லகேமின் ஆபேலுடன் ஹெர்மாஸ் போய் ஆயராவில் என்னை அறிவிக்கட்டும். திமோனேயுஸ், என்னுடன் இரு. ஆனால் இவ்விதமான தர்க்கங்களை நான் விரும்பவில்லை. நீங்கள் இப்போது யூதேயரும் அல்ல, கலிலேயரும் அல்ல. நீங்கள் என் சீடர்கள், அதுவே போதும். சீடன் என்கிற பெயரும் உங்கள் போதிக்கும் அலுவலும் உங்கள் பிறப்பிடம், பதவி எல்லாவற்றிலும் உங்களை சரிசமமாக்குகின்றன. ஒரே ஒரு காரியத்தில் தான் நீங்கள் வேறுபடுவீர்கள், புனிதத்தில். அது ஒருவருக்கொருவர் தனிப்பட்டது. ஒவ்வொருவருக்கும் அது தனிப்பட்டது. எந்த அளவுக்கு அதை அடைவீர்களோ அந்த அளவிற்கு அது இருக்கும். ஆனால் நீங்கள் அனைவரும் ஒரே அளவில் அதை அடைய வேண்டும் என்பதுதான் என் ஆசை. உத்தம புனிதம். அப்போஸ்தலர்களை பாருங்கள். உங்களைப் போலவே அவர்களும் இனத்தாலும் மற்ற காரியங்களாலும் பிளவுபட்டிருந்தார்கள். இப்பொழுது ஓராண்டுக்கும் சற்று கூடுதல் அறிவுரைக்கு பின் அவர்கள் அப்போஸ்தலர்கள் என்று மட்டுமே உள்ளார்கள். அப்படியே நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்குள் இருப்பது போலவே முந்திய பாவிகளுடன் குருக்களும் செல்வமுடையவர்களுடன் முந்திய ஏழைகளாய் இருந்தவர்களும் முதியவர்களான மரியாதைக்குரியவர்களுடன் இளவயதினரும் இருப்பது போலிருங்கள். இந்த அல்லது அந்த நிலப்பகுதியிலே சேர்ந்தவர்கள் என்ற பிரிவுகளை ரத்து செய்யுங்கள். இப்பொழுது உங்களுக்கு ஒரே ஒரு தாய் நாடே உள்ளது, மோட்சம். ஏனென்றால் நீங்கள் உங்கள் சொந்த மனப்படியே அதை நோக்கிய வழியில் செல்ல புறப்பட்டு வந்திருக்கிறீர்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் எதிர்ப்பாயிருக்கிறீர்கள் என்ற எண்ணத்தை என் எதிரிகளுக்கு ஒருபோதும் கொடாதீர்கள். பாவம் மட்டுமே உங்கள் பகைவன், வேறு எதுவும் இல்லை. அவர்கள் சற்று தூரம் மௌனமாக செல்கிறார்கள்.
அப்போது முடியப்பன் சேசுவிடம் வந்து, உம்மிடம் நான் சிலதை சொல்ல வேண்டும். நீர் என்னிடம் கேட்பீர் என்று எதிர்பார்த்தேன். நீர் கேட்கவில்லை. நேற்று கமாலியேல் என்னிடம் பேசினார். அவரை நான் பார்த்தேன். அவர் என்னிடம் என்ன சொன்னார் என்று நீர் கேட்கவில்லையா? நீ என்னிடம் சொல்லும்படி நான் காத்திருக்கிறேன். ஏனென்றால் ஒரு நல்ல சீடனுக்கு தன் போதகரிடம் எந்த ரகசியமும் இல்லை. ஆண்டவரே, என்னுடன் சற்று முன்னால் வாரும். நல்லது, போவோம். ஆனால் எல்லோரும் இருக்கவே நீ சொல்லலாமே. அவர்கள் சில கெஜ தூரம் முன்னால் நடக்கிறார்கள். முடியப்பன் கூச்சத்துடன் சொல்கிறான், உமக்கு ஒரு சிறு ஆலோசனை நான் சொல்ல வேண்டும். ஆண்டவரே, என்னை மன்னியும். அது நல்லதா இருந்தால் ஏற்றுக்கொள்வேன். சொல். யூத ஆலோசனை சங்கத்தில் உடனே அல்லது சற்று பிந்தி அவர்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்கிறார்கள். அது 1000 கண்களையும் 100 கிளைகளையும் கொண்ட ஸ்தாபனம். அவர்கள் எங்கும் ஊடுருவுகிறார்கள். சகலத்தையும் பார்க்கவும் கேட்கவும் செய்கிறார்கள். தேவாலயத்தில் எத்தனை செங்கல் இருக்கிறதோ அதைவிட அதிகமான உளவாளிகள் அங்கு இருக்கிறார்கள். அநேகர் அதனாலேயே வாழ்கிறார்கள். ஒற்றை வேலை என்று நீ அதை சொல்லலாம். அதுதான் உண்மை. அது எனக்கு தெரியும். அதனால் என்ன? ஆலோசனை சங்கத்தில் கூட குறைய உண்மையானவைகள் சொல்லப்பட்டதால் என்ன? எல்லாமே அங்கு சொல்லப்பட்டுள்ளன. சில காரியங்களை அவர்கள் எப்படித்தான் கண்டுபிடிக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. அவைகள் உண்மைதானா என்றும் எனக்கு தெரியவில்லை. ஆனால் கமாலியேல் என்னிடம் சொன்னதை அப்படியே நான் உம்மிடம் சொல்கிறேன். போதகரிடம் எர்மாஸ்தேயுசுக்கு விருத்த சேதனம் செய்யச் சொல், அல்லது அவனை அனுப்பிவிடும்படி சொல். வேறு எதுவும் சொல்ல அவசியமில்லை. உள்ளபடியே வேறு எதுவும் சொல்ல அவசியமில்லைதான். ஏனென்றால் முதலாவது அந்த காரியத்திற்காகவே நான் பெத்தானியாவுக்கு போகிறேன். எர்மாஸ்தேயுசின் விருத்த சேதனத்திற்கு பின் அவன் மீண்டும் பயணம் செய்யக்கூடுமாகும் வரை அங்கேயே இருப்பேன். இரண்டாவது, தன் அங்கம் ஒன்றில் சேதனம் பெறாத ஒருவன் என்னுடன் இருப்பதால் இடறல் அடைகிற கமாலியேலின் தப்பு அபிப்பிராயமும் தனித்து நிற்கிற குணமும் எந்த நியாயம் சொல்லியும் தீரப்போவதில்லை. அவர் தன்னை சுற்றியும் தனக்குள்ளும் பார்ப்பாரானால் இஸ்ரவேலில் எத்தனை பேர் விருத்த சேதனம் பெறாதிருக்கிறார்கள்? ஆனால் கமாலியேல் பழைய இஸ்ரேலின் சரியான பிரதிநிதி. அவர் கெட்டவர் அல்ல. ஆனால் இந்த கூழாங்கல்லை பாருங்கள். இதை நான் உடைக்க முடியும், ஆனால் அதை மெதுப்படுத்த முடியாது. கமாலியேல் அப்படிப்பட்டவர். அவரை வேறு வகையாக உருவாக்க அவர் நொறுக்கப்பட வேண்டியிருக்கும். அதைத்தான் நான் செய்வேன். கமாலியேல் எதிர்க்கப் போகிறாரா? கவனம் வேண்டும் ஆண்டவரே, அவர் வலிமையுடையவர். அது அவரை எதிர்ப்பதா? ஒரு எதிரியைப் போல அல்ல. அவருக்கு எதிராக போராடுவதை விட அவரை நேசிப்பேன். உணக்கப்பட்ட அவரின் மூளையின் விருப்பங்களில் ஒன்றை திருப்தி செய்வேன். அவர் மேல் ஒரு தைலம் வார்ப்பேன். அது அவரை மறு உருவமாக்கும். அது நடைபெறும்படி நான் வேண்டிக் கொள்வேன். அவரை எனக்கு பிடிக்கும். நான் செய்வது தவறா? இல்லை. அவருக்காக ஜெபிப்பதால் நீ அவரை நேசிக்க வேண்டும். அதை செய்வாய் என்பது எனக்கு உறுதியே. அப்படி நான் அந்த தைலத்தை தயார் செய்ய நீ உதவுவாய். ஆனாலும் கமாலியேலை சாந்தப்படுத்த அவரிடம் நீ சொல்ல வேண்டியது, எர்மாஸ்தேயுஸ் விஷயமாக நான் ஏற்கனவே முடிவு செய்துவிட்டேன் என்றும் அவருடைய ஆலோசனைக்கு நன்றி கூறுவதாகவும் தெரிவி. பெத்தானி இதோ, உங்கள் எல்லோரையும் நான் ஆசீர்வதிக்கும்படி இங்கு தாமதிப்போம். இங்கிருந்து நாம் பிரிய வேண்டும். சேசு கூட்டமாக வருகிற அப்போஸ்தலர்களுடனும் சீடர்களுடனும் அங்கு சேர்ந்ததும் எல்லோரையும் ஆசீர்வதிக்கிறார். எர்மாஸ்தேயுஸ், என்டோர் அருள், திமோனேயுஸ் ஆகியோரை தவிர மற்றவர்களை அனுப்பிவிடுகிறார். பின் எஞ்சிய சீடருடன் லாசருடைய வாசல் பக்கம் வரை வேகமாய் நடந்து செல்கிறார். அது ஏற்கனவே அவரை வரவேற்க திறந்திருக்கிறது. அந்த வரவேற்கும் வீட்டை ஆசீர்வதிக்க கரத்தை உயர்த்தியபடி தோட்டத்திற்குள்ளே செல்கிறார். அங்கே பெரிய பூந்தோட்டத்தில் வீட்டார் இருக்கிறார்கள். பக்தியுள்ள ஸ்திரீகளும் அங்கு இருக்கிறார்கள். இறுதி ரோஜா மலர்கள் பூத்த பாதைகள் வழியே அங்கும் இங்கும் ஓடுகிற மார்ஜியமை பார்த்து அவர்கள் சிரிக்கிறார்கள். பெண்களின் சத்தம் கேட்டு அரிமத்தியா சூசையும் நிக்கோதேமுசும் ஒரு பாதையிலிருந்து வருகிறார்கள். அவர்களும் லாசரின் விருந்தினர்கள்தான். ஆண்டவருடன் அமைதியாக இருக்க வந்துள்ளார்கள். எல்லோரும் ஆண்டவரிடம் வர துரிதப்படுகிறார்கள். மாதா அன்புடன் புன்னகை செய்ய மரிய மதலேன் ரபோனி என்று கூப்பிடுகிறாள். லாசர் கால் நொண்டியபடியும் இரண்டு ஆலோசனை சங்க உறுப்பினர்களும் அவர்களை தொடர ஜெருசலேமிலிருந்தும் கலிலேயாவிலிருந்தும் வந்த ஸ்திரீகளும் வருகிறார்கள். சுருக்கம் விழுந்த முதிய ஸ்திரீகள், சமணசுகள் போன்ற முகத்துடன் இளம் ஸ்திரீகள், கண்ணிமை மிளிரும் அன்னலியா. அவள் சேசுவை வாழ்த்தி பூரிப்படைகிறாள். எல்லோருக்கும் முகமன் கூறிய பின் சிந்திகை இங்கில்லையா என்று சேசு கேட்கிறார். அவள் சாரா, மார்ஷெலா, நேமி ஆகியோருடன் உணவு மேசை தயாரிக்கிறாள். இதோ அவர்களும் வருகிறார்கள். அப்படியே அவர்கள் ஜோஹன்னாவின் எஸ்தருடன் வருகிறார்கள். மூப்பாலும் துயரத்தாலும் அடையாளமிடப்பட்ட இரு முகங்களின் நடுவே அந்த கிரேக்க பெண் சிந்திகையின் முகம் கனத்துடனும் சமாதானமாயும் இருக்கிறது. அவள் இனத்தால் வேறுபட்டாலும் ஏதோ ஒன்று அவளை தனியே பிரித்து காட்டுகிறது. அவள் அழகாயிருப்பதாக சொல்ல முடியாது. ஆயினும் கருத்து நீலத்தால் மென்மைப்படுத்தப்பட்ட விழிகளுடனும் உயர்ந்த சிறப்பான நெற்றியுடனும் காணப்படுகிறாள். அவள் பார்வை ஆழ்ந்ததாயும் தெளிவாயும் அறிவுடையதாயும் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் பார்த்து புனிதமானதையும் நல்லதையும் மட்டும் வைத்துக்கொண்டு வேண்டாததை தள்ளிவிடுவதாக தெரிகிறது. மற்றவர்கள் தன்னை ஆராய விட்டு கொடுக்கிறதாகவும் தன்னிடம் வருகிறவர்களை ஆராயும் தன்மையுடனும் உள்ளது. ஒருவனுடைய பார்வையிலிருந்து அவனை அறியலாம் என்பது உண்மையானால் சிந்திகையின் தீர்மானம் தவறாதென்றும் அவளிடம் திட்டவட்டமான நேர்மையுள்ள எண்ணங்கள் உள்ளதென்றும் காண முடிகிறது. அவளும் மற்ற ஸ்திரீகளுடன் முழங்காலிட்டு ஆண்டவர் செல்லும் வரை அப்படியே இருக்கிறாள். பசுமையான தோட்டத்தின் வழியாக வீட்டு முகப்பு வரையிலும் சேசு நடந்து பின் உள்ளே ஒரு நீண்ட அறைக்குள் வருகிறார். அங்கே உபசாந்தி செய்து கொள்ள உதவுவதற்கும் உணவிற்கு முன்பாக சுத்திகரம் செய்ய உதவுவதற்கும் ஊழியர்கள் தயாராக நிற்கிறார்கள். அங்கிருந்து எல்லா ஸ்திரீகளும் போய்விட சேசு அப்போஸ்தலர்களுடன் இருக்கிறார். எண்டோர் அருளும் எர்மாஸ்தேயுசும் தீவிர சீமோன் வீட்டில் தாங்கள் கொண்டு வந்த பைகளை வைப்பதற்காக போகிறார்கள். சூசை கேட்கிறார், அருளப்பருடன் போயிருக்கிற அந்த இளம் ஒற்றை கண்ணுள்ள ஆள் நீர் ஏற்றுக்கொண்டிருக்கிற பிலிஸ்தியனா? ஆம், அவன்தான். உமக்கு எப்படி தெரியும்? ஆண்டவரே, நிக்கோதேமுசும் நானும் சில நாட்களாக ஆச்சரியம் அடைந்தோம். எங்களுக்கு துரதிருஷ்டவசமாக தேவாலயத்தில் உள்ள மற்றவர்களுக்கும் இது எப்படி தெரிய வந்ததென்று. உண்மை என்னவென்றால் எங்களுக்கு அது தெரிய வந்தது கூடார பண்டிகைக்கு முன். அப்படி விழாக்களுக்கு முன்பாக நடத்தப்படும் கூட்டத்தில் சில பரிசேயர்கள் சொன்னார்கள், உம்முடைய சீடர்களுக்குள் லாசரே மன்னித்து கொள்ளும் தெரிந்தவர்களும் தெரியாதவர்களுமான பர ஸ்திரீகளும் அல்பேயுசின் மத்தேயுவே நீரும் மன்னியும் ஆயக்காரர்களும் முன்னாள் கப்பல் அடிமைகளும் இருக்கிறார்கள் என்றும் அவர்களுடன் விருத்த சேதனம் பெறாத பிலிஸ்தியன் ஒருவனும் ஒரு அஞ்ஞான பெண்ணும் இருக்கிறார்கள் என்றும் எங்களுக்கு தெரிய வந்தது. இந்த அஞ்ஞான பெண் நிச்சயம் சிந்திகைதான். இவள் விஷயமாக செய்தி எப்படி வெளிவந்தது என்பதை கண்டுபிடித்து கொள்ளலாம். குறைந்தபட்சம் யூகிக்க முடியும். அந்த ரோமையன் அவளை பற்றி அதிக பரபரப்படைந்தான். அதனால் அவன் தன் ஆட்கள் மத்தியிலும் யூதர்கள் நடுவிலும் பரிகசிக்கப்பட்டான். அவன் தன்னிடமிருந்து ஓடிப்போன அடிமையை எல்லா இடங்களிலும் தேடினான். பிராது சொன்னான், பயமுறுத்தினான், ஏரோதை கூட உபத்திரவப்படுத்தினான். எப்படியென்றால் அவள் ஜோஹானாவில் வீட்டில் ஒளிந்திருக்கிறாள் என்றும் ஏரோது தன் காரியஸ்தன் ஜோஹானாவின் கணவன் அவளை தன்னிடம் ஒப்படைக்க கட்டளையிட வேண்டும் என்றும் கேட்டிருந்தான். ஆனால் உம்மை பின் செல்கிற அநேக மனிதருக்குள் விருத்த சேதனம் பெறாத பிலிஸ்தியனும் முன்னாள் கப்பலடிமையும் இருப்பது தெரிய வந்துள்ளது. நூதனம், வெகு நூதனமாயிருக்கிறது. நீர் அப்படி நினைக்கவில்லையா? இது நூதனம்தான், நூதனம் இல்லையும் தான். சிந்திகைக்கும் முன்னாள் கப்பல் அடிமைக்கும் நான் ஏற்பாடு செய்வேன். அப்படியே செய்யும். எதற்கும் மேலாக அருளை நீர் அனுப்பிவிட வேண்டும். உம்முடைய அப்போஸ்தலர்களின் குழு அவனுக்கு சரியான இடமல்ல. சேசு அரிமத்தியா சூசையை பார்த்து காரமாக கேட்கிறார், சூசையே, நீயும் ஒரு பரிசேயனாகிவிட்டாயா என்று. இல்லை, ஆனால் மிக மோசமான பரிசேயத்தனத்தின் சில்லறை சந்தேகத்திற்காக புது பிறப்படைந்துள்ள ஒரு ஆன்மாவை நான் சிறுமைப்படுத்த வேண்டுமா? நான் அப்படி செய்ய மாட்டேன். அவனுடைய சமாதானத்திற்கு நான் ஏற்பாடு செய்வேன், என் சமாதானத்திற்காக அல்ல. மாசற்ற மார்ஜியம்க்கு நான் செய்கிறது போல அவனுடைய உத்தமத்தனத்தை நான் கவனித்துக் கொள்வேன். அவர்கள் இருவருடைய ஞான அறிவின்மை ஒன்று போல்தான் உள்ளது. ஒருவன் முதல் தடவையாக ஞானமான வார்த்தைகளை பேசுகிறான். காரணம், கடவுள் அவனுக்கு மன்னிப்பு அளித்திருக்கிறார். அவன் கடவுளில் மறுபிறப்படைந்திருக்கிறான். கடவுள் பாவியை அரவணைத்திருக்கிறார். மற்றவன் அதே வார்த்தைகளை சொல்கிறான். கைவிடப்பட்ட குழந்தை பருவத்திலிருந்து அவன் ஒரு பையனின் பருவத்துக்கு வந்து கொண்டிருக்கிறான். கடவுளின் அன்பாலும் மனித அன்பாலும் அவன் கவனித்துக் கொள்ளப்படுகிறான். அவன் ஒரு மலர்தான். இதழ்களை சூரியனுக்கு திறப்பது போல் தன்னை திறக்கிறான். சூரியனும் தம்மை கொண்டே அவனை ஒளிர்விக்கிறார். கடவுளே அவனுடைய சூரியன். ஒருவன் தன் கடைசி வார்த்தைகளை பேசவிருக்கிறான். அவன் தன் தபசாலும் அன்பாலும் தன்னையே உருக்கி கொண்டு வருவதை உங்கள் கண்களால் பார்க்க முடியவில்லையா? ஓ, இஸ்ரேலிலும் என் ஊழியர் மத்தியிலும் அநேகர் அநேக எண்டோர் அருள்களை கொண்டிருக்க நான் விரும்புகிறேன். சூசை, நிக்கோதெமுஸ், நீங்களும் அவனைப் போல் இருதயம் கொண்டிருக்க வேண்டுமென நான் விரும்புகிறேன். அதற்கும் மேலாக அவனை பற்றிய உளவு சொல்கிறவனிடம் அப்படி இருக்க வேண்டும். அவன் இழிவான சர்ப்பம். நண்பன் என்ற தோற்றத்தில் உளவாளியாக செயல்படுகிறான். கொலையாளியாகும் முன் பறவையின் இறக்கைகளை கொண்டு பொறாமைப்பட்டு அவற்றை பீய்த்தெறியவும் அவனை அடிமைப்படுத்தவும் விரும்புகிற பாம்பு அவன். அவனை அப்படி நடவாது. பறவை சம்மனசாக மாறப்போகிறது. அதன் இறக்கைகளை பீத்துவிடக் கூடுமாயிருந்தாலும் அது நடக்கப் போவதில்லை. அந்த இறக்கைகள் அவனுடைய சகதியான உடலில் பொருத்தப்பட்டவுடன் அவை பசாசின் இறக்கைகளாகிவிடும். ஒவ்வொரு உளவாளியும் ஒரு பசாசாயிருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட வஞ்சகன் எங்கே இருக்க முடியும்? எனக்கு சொல்லும், நான் உடனே போய் அவன் நாக்கை பிடுங்கட்டும் என்று சத்தமாக சொல்கிறார் ராயப்பர். அப்பொழுது அல்பேயுசின் யூதா ததேயுஸ் சொல்கிறார், நீர் அவனுடைய விஷ பற்களை பிடுங்கும் அல்ல, அதைவிட அவனை கழுத்தை நெரித்து கொன்று விடுவது நல்லது. அப்போது அவன் எந்த கேடும் செய்ய இயலாது. அப்படிப்பட்டவர்கள் எப்போதுமே ஆபத்தாக இருக்க முடியும் என்று சொல்கிறான் யூதாஸ் திட்டமாக. இயேசு அவனை நோக்கி பார்த்து முடிவாக இப்படி கூறுகிறார், அவர்கள் பொய் சொல்லவும் முடியும், ஆனால் யாரும் அவனுக்கு எதிராக எதையும் செய்யக்கூடாது. பாம்புக்கு பாடம் புகட்ட பறவையை சாக விடுவதில் பொருள் இல்லை. எர்மாஸ்தேயுஸ் விஷயத்தில் அவனுடைய விருத்த சேதனத்திற்காகவே நான் லாசரின் வீட்டில் தங்கப் போகிறேன். அவன் என் நிமித்தம் நம்முடைய ஜனங்களின் புனித வேதத்தை தழுவப் போகிறான், குறுகிய மனமுடைய யூதர்களின் இம்சைகளை தவிர்ப்பதற்காக. அது இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வரும் பாதையாகும். ஆனால் ஒளியை உள்ளத்திற்கு வரச் செய்ய அது தேவையில்லை. ஆனால் இஸ்ரேலின் பலவீனத்தை அமைதிப்படுத்தவும் இந்த பிலிஸ்தியன் கடவுளிடம் வர விரும்பும் உண்மையான விருப்பத்தை காட்டவும் நான் சம்மதிக்கிறேன். ஆயினும் உங்களுக்கு சொல்கிறேன், கிறிஸ்துநாதரின் நாட்களில் அப்படி செய்வது அவசியமில்லை. கடவுளுக்கு சொந்தமாயிருப்பதற்கு அது தேவையில்லை. விருப்பமும் அன்பும் நேர்மையான மனசாட்சியும் போதுமானவை. மேலும் இஸ்ரேலின் அநேகரை விட அதிகமாக கடவுளை கண்டுபிடிக்கிற கிரேக்க ஸ்திரீயின் ஆன்மாவில் எப்பாகத்தை நான் விருத்தாசேதனம் செய்வது? உங்களால் இருட்டில் இருப்பதாக ஒதுக்கப்படுகிறவர்களுடன் ஒப்பிட்டால் இங்கிருக்கிற ஜனங்களில் அநேகரும் இருட்டில்தான் இருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் அந்த உளவாளியும் ஆலோசனை சங்க உறுப்பினர் நீங்களும் சம்பந்தப்பட்டவர்களிடம் இன்று முதல் அந்த துர்மாதிரியை நீக்கப்பட்டு விட்டது என்று கூறலாம். யாரை பற்றியெல்லாம்? அம்மூன்று பேரையும் பற்றியா என்கிறான் யூதாஸ். இல்லை யூதாஸ், எர்மாஸ்தேயுஸ் பற்றி. மற்ற இருவரை பற்றியும் நான் கவனிப்பேன். உனக்கு வேறு ஏதும் கேட்க வேண்டியதுண்டா? இல்லை குருவே, எனக்கு உன்னிடம் சொல்ல வேண்டியது எதுவும் இல்லை. ஆனால் உன்னிடம் ஒன்று கேட்கிறேன். சிந்திகையின் எஜமானுக்கு ஏதும் நடந்ததா என்பது பற்றி உனக்கு தெரியுமா? அதற்கு நிக்கோதேமுஸ் பதில் கூறுகிறார், பிலாத்து ஏரோதுடனும் பொதுவாகவே யூதர்களுடனும் உபத்திரவம் ஏற்படாதபடிக்கு அவனை இத்தாலிக்கு சென்ற முதல் கப்பலில் அனுப்பிவிட்டான். பிலாத்துவுக்கு இப்போது ஒரு நெருக்கடியான காலம். அவனுக்கு போதுமான கவலைகள் உள்ளன. இந்த தகவல் உறுதியானதா? ஆண்டவரே, நீர் விரும்பினால் நான் அது உறுதியா என்று விசாரித்து வருகிறேன் என்கிறார் லாசர். ஆம், அப்படி செய். நான் உண்மையான நிலவரத்தை அறியட்டும். ஆயினும் என் வீட்டில் சிந்திகை பாதுகாப்பாய் இருக்கிறாள். எனக்கு அது தெரியும். வேற்று நாட்டில் ஒரு குரூர எஜமானிடமிருந்து ஓடி வந்த ஒரு அடிமை இஸ்ரேலிலும் பாதுகாக்கப்படுகிறாள். ஆயினும் அதை நான் அறிய விரும்புகிறேன். அப்போது ராயப்பர், எனக்கும் யார் அந்த உளவாளி, அந்த ஒற்றன், பரிசேயர்களின் அழகிய துரோகி என்று அறிய விருப்பம் இருக்கிறது. காட்டி கொடுத்து பேசும் பரிசேயர்கள் யார் என்று அறிய வேண்டும். அது கண்டுபிடிக்கக்கூடியதே. உளவு தகவல்கள் கொடுத்துள்ள அந்த பரிசேயர்களின் பெயர்களும் ஊர்களும் தெரிய வேண்டும். நம்மில் ஒருவன் உளவு தகவல் கொடுத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பழைய புதிய சீடர்களாகிய நாம் மட்டுமே விஷயம் அறிந்தவர்கள். நம்மில் ஒருவன் உளவு தகவல் கொடுத்ததை பின்பற்றி தான் அது நடக்கிறது. எப்படிப்பட்ட சிறந்த செயல்! ஆலோசனை சங்கத்திற்கு ஆண்டவரின் செயல்களை பற்றி அறிவிப்பது.
ஆண்டவருடைய செயல்கள் எல்லாமே முழுவதும் நேர்மையாக இருக்கின்றன. அதற்கு எதிராய் நினைக்கிறவனும் பேசுகிறவனும் ஒரு பசாசா இருக்கிறான். அவ்வளவு போதும் யோனாவின் சீமோனே, இது என் கட்டளை. ஆண்டவரே, நான் கீழ்ப்படுகிறேன். அப்படி செய்வதில் என் இருதய நாளங்கள் வெடிப்பதா இருந்தாலும் கூட இந்த நாளின் அழகே போய்விட்டது. அல்ல, ஏன் நமக்குள் ஏதும் மாறிவிட்டதா? ஆகவே என் சீமோனே, என் பக்கத்தில் வா, நாம் நல்லவைகளை பற்றி பேசுவோம். அப்போது லாசர், ஆண்டவரே, உணவு தயாராயிற்று என்று சொல்ல அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்கிறார். நாம் போவோம். காட்சி முடிகிறது. ஆமென்.